இப்பொழுது நம்மளது ஆசிரியர் கர்ணநாதனுடைய ஆசிரியர் திரு ஜெயக்குமார் ஐயா அவர்களை ஒரு சில மணித்துறைகளை பேச அழைக்குமாறு கேட்டுக்கிறேன். எங்களது கூட்டத்துக்கு அவர் வந்ததே மிக மகிழ்ச்சியாக நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே அவரை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம் சார். அதாவது இது ஜோதிட கருத்தரங்கமாக இல்லாமல் கண்ணன் ஐயாவுடைய நினைவு கருத்தரங்கம், சரிங்களா? கண்ணன் ஐயாவுடைய நினைவு கருத்தரங்கம். ஆனால் நான் இவ்வளோ நாள் வரையும் ஜோதிடத்தில் பயணிக்கிறேன். முத முறையாக குருநாதர் நினைவு கருத்தரங்கம்னு இங்கே தான் முத முறையாக பார்க்குறேன். இது எவ்வளோ பெரிய புகழாக அவர் அடைஞ்சிருக்காங்கிறத இன்றைக்கி ஓடுற காரணம் வனிசைக்காரனுங்க. வனிசைனா சூரியன் தான். சூரியன் யாருக்குங்க? எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கறது. சூரியன் இல்லைன்னா எந்த பொருளும் இயங்காது. அப்போது அது புகழுக்கான கிரகம். சூரியன்னா என்னது? புகழுக்கான கிரகம். அப்போ அந்த புகழுடைய அவர் என்ன வகையிலெல்லாம் செஞ்சாருங்கிறத அனைவரும் பேசும்போது அவங்க எந்த வகையெல்லாம் நேசித்து அவர் புகழை பரப்புனாங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? அப்போது ஆனால் எனக்கு அவர் பழக்கங்களில் தெரியாது, இருந்தாலும் ஒரு பற்றுதல் உண்மையாலுமே இருந்துச்சு. என்னென்னா, நான் ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா ஒருத்தர் வாருங்கள் வளர்வோன்னு ஒரு சங்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வருவோம். அப்போ தர்மராஜ் ஐயா வந்தார் எதர்ச்சியாக. அப்போ வந்து பேசும்போது அவர் அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசினார், அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசினார், ஆக்ரோஷமாக பேசினார். ஆனால் அவர் இல்லாத இடத்த நான் நிரப்புவேன்னு ஒரு உறுதியிட்டு சொன்னார். ஆனால் அதுக்கு இடையில ஒரு க கருத்தரங்கம் நடத்தியிருக்காங்க, மோ போன ஆண்டு நடத்தியிருப்பாங்களாட்டம். யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு உடனே செல்வையா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இது மாதிரி நடத்திருக்கிறீங்க, அடுத்த வாட்டி என்னை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி காலையில் கூப்பிட்டு சொன்னாங்க. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டிருந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் நான் ஐயாவுக்கும் அழைச்சேன். ஐயா வந்து அப்போ மறுபடியும் அவர் கூப்பிட்ருக்கார், நான் எடுக்கலை. மறுபடியும் நானும் அஞ்சாறு வாட்டி கூப்பிட்டு ட்ரை பண்ணி எடுக்கலை. சரி ரைட் நம்ம போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனால் ஏன் வந்து என்ன கேட்க போகிறாங்க, கிடையாது, சரி போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு பற்றுதல், அவர் அவரை பற்றி நான் பார்த்ததில்லை, பழகினதில்லை, எதுவுமே தெரியாது. நானும் கரூர் டிஸ்ட்ரிக்ட் தான், சரிங்களா? ஆனால் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு யாருக்கு பிரபஞ்சம் கொடுக்குமோ அவங்களுக்கு தான் கொடுக்கும், சரிங்களா? அப்போது அதில் இப்போ கேட்டுட்டோம்ல, அப்போ அதுக்கப்புறம் நான் பா வரணுங்கிற பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்குது, அதனால தான் வந்துட்டேன். இன்றைக்கி ஓடுற நட்சத்திரம் உத்திரட்டாதி.
இன்னைக்கு ஓடுற நட்சத்திரம் உத்திரட்டாதிங்க. உத்திரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? சனி பகவானுடைய நட்சத்திரம். நான் பிறந்தது பூச நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம். சரிங்களா? சனின்னா என்ன? மரணம்னு அர்த்தம். சரிங்களா? இன்னைக்கு என்ன நாள்? நினைவு நாள். அப்போ நட்சத்திரம் எவ்வளோ அழகாக அற்புதமாக ஏங்கி கொடுக்குது பாருங்க. பூச நட்சத்திரத்துக்கு எத்தனாவது நட்சத்திரங்க? பத்தொன்பதாவது நட்சத்திரம் ஓடுது இன்னைக்கு. புக இழந்த புகழை பெறணும்னா பத்தொன்பதாவது நட்சத்திரம் தான் பார்க்கணும், புரிஞ்சுக்குங்க. உங்கள் இழந்த புகழை தெ பெறணும்னா எதை பார்க்கணுங்க? பத்தொன்பதாவது நட்சத்திரத்தை பார்க்கணும். அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக வர வச்சிருச்சு. நானும் இல்லாமல் வடிவேலு ஐயாவை கூப்பிட்டேன், அவரும் வரேன்ட்டார். அப்புறம் ஞானம் அவருக்கு வழியில் வரும்போது பார்த்தோம், ஃபோன் பண்ணோம், அவரும் வந்துட்டார். ஞானம் ஞானசுந்தரன் பேர், எங்கள் ஃப்ரெண்டு தான். கூப்பிட்டு சொன்னால் டக்குன்னு அவரும் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டார். சரிங்களா? இப்போ எங்களுடைய இதில் பங்கு இருக்கிற பாலகிருஷ்ண ஐயா வந்துட்டு இருக்கார், வந்துடுவார் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தருமே, அப்போ பாலமுரளி ஐயா பேசினார் இல்லையா, அவர் ரொம்ப எனக்கு பிடிச்சமான மனுஷன், ரொம்ப ரொம்ப பிடிச்சமான மனுஷன். ஸோ அதாவது இதில் முதல்ல வந்து இவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். யாருக்கு? அதாவது கீதா சுபஸ்ரீ மேடம் அவங்களுக்கும், அவங்க கீதா அவங்க கீதா சுபஸ்ரீ தான் எனக்கு தெரியும், கீதான்னு போட்டிருக்காங்க. கீதா சுபஸ்ரீ மேடம் அவங்களுக்கும், தர்மராஜ் ஐயா அவங்களுக்கும், கணபதி செல்வம், அதான் செல்வம்னு தான் தெரியும் எனக்கு, கணபதிங்கிறது இங்கே வந்து தான் பார்த்தேன், அது அப்போ யாரை வேற யாராக்கன்ட்டு. சரிங்களா? செல்வம் ஐயாவுக்கும், வடிவேலு ஐயா பேசுனாங்கல்ல, அவர் அந்த யூடியூப்பில் பேசும்போதே அந்த அவர் மேலே வசியமான ஆள் நானும் ஒருத்தர். சரிங்களா? ஏன்னா அதை பார்த்துட்டு தான் நான் இதுக்கு வரணும்னே முடிவு பண்ணேன். சரியா? இவ்வளோ அதாவது ஜோதிடத்தில் அவங்க போய் பார்க்க வாடிக்கையாளர் தான் அவங்க. ஆனால் வாடிக்கையாளர் போய் குரு மேலே விசுவாசமாக இருந்து இந்த இதுக்கு ஒரு பெருமைப்படுத்தி அதை நடத்தலை நானும் ஒரு பங்கு எடுத்துக்கிறேன்னு வர்றது பெரிய விஷயம். நல்லா பெஸ்ட்டு. இவங்களா கூட ஜோதிடர், இங்கே இவங்க மூணு பேரும் ஜோதிடர். சரிங்களா? ஆனால் அவங்க எடுக்க வந்து விசுவாசம், குரு விசுவாசம் கண்டிப்பாலுமே அவங்கள நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி க குறைஞ்சது ஒரு பதினாறாயிரம் செலவு பதினாறாயிரம் ரூபா செலவாகும். ஆளுக்கு நாலாயிரம் ரூபா போடணும் கண்டிப்பாலுமே. சரிங்களா? நாலு பேர் போட்டு பங்கெடுத்து அந்த விஷயத்தை செய்யணும். ஆனால் இது எத்தனை பேருக்கு மனசு வருங்கிறீங்க? வரவே வராது கண்டிப்பாலுமே. அதுக்கு அவரு அந்த அளவுக்கு அவங்கள உள்ளே இருந்தால் மட்டும்தான் அது வரும். சரிங்களா? இல்லைன்னா வராது கண்டிப்பாலுமே. சரிங்களா? சும்மா நம்ம பேச்சுக்கு வேணால் சொல்லலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் வருஷம் தவறாமல் கரெக்டாக எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்பு பிரபஞ்சம் கொடுத்துருக்குன்னா மிகப்பெரிய அற்புதம். இன்னைக்கு புகழ் நாளில் சூரியன் வனிசை கணத்தில் செஞ்சிருக்கிறனால நிச்சயமாக இது என்னதுங்க மிகப்பெரிய எல்லாத்தையும் பிடிக்கும் கண்டிப்பாலுமே. அதாவது எந்த விளம்பரம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு கருத்தரங்கு நடத்தணும்னா விளம்பரத்தோட கருத்தரங்கு நடத்தணுங்க. விளம்பரம்னாலும் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர்த்துக்கு சொல்லுவேன், இன்னும் ஐம்பது பேர் முப்பது பேர் வருவாங்க. நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. எந்த விளம்பரம் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் மட்டும் போட்டுட்டு இங்கே இருபத்தஞ்சு பேர் இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்க. நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. இது எவ்வளோ பெரிய சிறப்பு தெரியுங்களா? பயங்கரமான சிறப்பு. ஆனால் அது வந்தது எல்லாம் அனைவருமே இவங்களுக்கெல்லாம் யாருக்காகவும் இல்லை, அவருக்காக வந்தது பிரபஞ்சம். புரிஞ்சுக்கு.
சரியா? அதுக்கான முயற்சி எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா நாலு பேரும். அவங்களுக்கு இந்த மன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அகத்தியர் ஜோதி ஜோதிட அறக்கட்டளை சார்பாகவும் மிக ஆழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது பிரபஞ்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சரிங்களா? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு கருத்தரங்கு நடத்துறதுக்கு. சரிங்களா? அதே மாதிரி நான் திதி கரண யோகத்தின் அடிப்படையில் தான் ஜோதிடத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறேன் இது வரைக்குமே. சரிங்களா? அதாவது அஞ்சு நிமிஷத்தில் வருவார் பாலகிருஷ்ண ஐயான்னு சொன்னல, அது அவர் தான். சரிங்களா? நான் வந்த மாத்திரம் கால் பண்ணிட்டேன். எங்கே சார்னா வெளியில் இருக்கேன் சார், நான் வந்துடுறேன், மதியம் வந்துடுறேன் அப்படின்னாரு. வந்துட்டார். சரியா? அதே மாதிரி என்னுடைய நண்பர் வையாபுரி, அவர் அவரும் வந்து அதாவது ஜோதிட சங்கம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. மூணு க கருத்தரங்கு நடத்தியிருக்கார். சரிங்களா? எல்லாமே நாங்களாம் ஜோதிடத்துக்குள்ளே பயணிக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டால், நினைவு தினத்துக்கு ஜோதிட கருத்தரங்கமாக மாற்றிருக்காங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. புரிஞ்சுங்க. குருவை நினச்சி அதை அது வழியில் பின்பற்றுறதுங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. நாங்களாம் சென்றதை எங்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். நல்லா பெஸ்ட்டு. ஒவ்வொரு இப்போ நான் வச்சிருக்க பேர் அகத்தியர், அகத்தியர் ஜோதிட கருத்தரங்கம்னு வச்சுருக்கிறேன். சரிங்களா? அதுவும் பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டு தான். எல்லாமே இப்போ அவங்களுக்கு குரு விசுவாசியாக இருக்குன்னு இப்போ கிஃப்ட் கொடுத்துருக்குது. எனக்கு வந்து அகத்தியர் கிஃப்டாக இருக்குன்னு கொடுத்துருக்குது. அவ்வளோதான். இது யாருமே பிளான் பண்ணிலாம் நடக்கிறது இல்லை. சரிங்களா? அப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு குரு இருந்து நடத்துகிறாருன்னா, அவ ச செல்வையா சொன்ன மாதிரி கனவுல வந்தார் அப்படின்னு சொல்கிறேன்னா நிச்சயமாக அது இல்லாமல் சொல்ல முடியாது. அந்த உணர்வு இல்லாமல் அதுக்குள்ளே பயணிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை அவர் செஞ்சுருக்காங்க. அதனால் ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு கருத்தரங்கு நடத்தணும்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணணும், ரொம்ப முயற்சி பண்ணணும். அப்படி இல்லாமல் இயல்பாக நடந்த விஷயத்துக்கு இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. நான் திதி கரணத்தில் தான் பேசுவேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே ஐயா வந்ததுனால இப்படி திருப்பிட்டேன். சரி, ரைட்டு. திதி கரணத்தில் ஒரு ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். ஏன்னா சாப்பாடு நேரம் இப்போ எனக்கு வந்து நான் எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால மேலாக ரேஸ் ஆயிரும், வேகமாக போயிடும் வார்த்தை. அதாவது கர்ணம் என்னன்னா வனிசை கரணம்னு சொன்னேங்க. வனிசை கரணத்தின் அதிபதி காளமாடு, விலங்கு வந்து காளமாடு. சரிங்களா? அந்த வனிசை கரணம்னா வனிசை கரணத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, காளமாடு என்ன செய்யாது, கட்டுக்கு அடங்காதுன்னு ஒரு ஒரு பழமொழி வச்சுருக்காங்க. காளமாடு கட்டுக்கு அடங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காளமாடு கட்டுக்கு அடங்காதுங்கிறப்ப அது அந்த குழந்தை எடுக்கிற முடிவுலாம் அது முடிவாக தானே இருக்கணும், ஓன் முடிவாக தானே இருக்கணும். இப்போ ஐயா கண்ணன் ஐயாவும் எல்லாரும் பேசின வகையில் யாரு கட்டுக்கு அடங்க மாட்டான்னு தெரிஞ்சுது, யாரு கட்டுக்க அடங்க மாட்டான்னு தெரிஞ்சுது. அதனால தான் பிரபஞ்சம் இந்த கரணத்திலே பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்குது. புரிஞ்சுக்குங்க. ஒன்று. அதே மாதிரி சொத்து சுகம் எதுக்குமே ஆசைப்படாத, அதாவது எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மனுஷா நிற்கிறப்ப கூட மொத்தம் கொடுக்குற காசை எதிர்பார்க்காம சரியா எடுத்துட்டு போ வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உதாரணமாக இருந்து வாழ்ந்துருக்காருன்னா இவ்வளோ ஒரு சிறப்பான மனுஷன் வேற யாரும் ஜோதிடத்தில் இருக்க முடியாது.
ஜோதிடத்தில் இருக்க முடியாது. ஜோதிடத்தில் உண்மையாலுமே ஐயாலாம் சொன்னாங்க, எல்லாம் நிறைய பேசுனாங்க. என்ன சொன்னாங்க? எல்லாம் பணத்துக்காக தான் பண்ணுறாங்க, பணத்துக்காக செய்கிறாங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது வேற. ஆனால் அதுவே பணமாக பணமாக இருக்கிற மாதிரி அளவுக்கு பணம் என்றால் பணமே வாய் திறக்கும்னு ஒரு பழமொழி இருக்குது. பணம் என்றால் பணமே வாய் திறக்குமா? அப்போ நம்ம சாதாரண மனுஷன் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்காக திறக்கணும்னா கூட நம்மளுக்கு பிள்ளைங்களுக்காக திறக்கணும்ல, அந்த விதியில தான் திறக்கிறாங்க. ஆனால் கூட சேர்த்து அதிகப்படியாக வாங்கி கருமத்தை கூட்டி குழந்தைங்களையும் கொண்டுட்டே போயிடுறாங்க அவங்களே. சரியா? அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுங்க. அப்போது ஒரு பிரபஞ்சம் எந்த வகையில் நம்மளுக்கு பயணிக்குது அப்படிங்கிறப்போ அந்த கர்ணம் வழியில தான் பயணிக்குதுங்கிறத என்னுடைய வாதம். சரிங்களா? அதாவது கர்ணங்கிறது கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்க. கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்கிறாங்க. இது எல்லாரும் சொல்கிறது. ஏன் கர்ணம் தப்பினால் மரணம்னு சொன்னாங்க? சரியா? க கர்ணம் தப்பினால் மரணம்னு ஏன் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த விஷயத்துக்குள்ள நான் போக முடியும். கர்ணம் தப்பினால் மரணம்ங்கிறது சர்க்கஸ் கூடாரத்தில் சொன்ன வார்த்தை. அது எதில் சொன்ன வார்த்தைங்க? சர்க்கஸ் கூடாரத்தில் சொன்ன வார்த்தை. சர்க்கஸ் கூடாரத்தில் என்ன சொல்லுவாங்க? டே வித்தை போடுற பார்த்து போடு, கர்ணம் தப்பினா மரணம் தாண்டா அப்படின்னு சொன்னதுக்காக சர்க்கஸில் சொன்ன வார்த்தை அது. ஆனால் இங்கே கர்ணம்ங்கிறது வேற, அங்கே கர்ணங்கிறது வேற. நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க. இங்கே கர்ணம்னா காற்றுன்னு அர்த்தம். ஜோதிடத்தில் என்னங்க? கர்ணம்னா காற்றுன்னு அர்த்தம். அப்போ காற்று தப்பினால் உயிர் போயின்னு சொல்றதத்தான் கர்ணம் தப்பினால் உயிர் போயின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுக்குங்க எப்படி விஷயம்? காற்று தப்பினால் உயிர் போயிரும் மகனே அப்படின்னு அர்த்தம். அப்போ கர்ணங்கிறது காற்று. அந்த காற்று ஜோதிடங்கிறது என்னங்க? ஜோதிடங்கிறது என்னங்க? எட்டாம் இடம் தான் ஜோதிடம். எட்டாம் இடம் தான் ஜோதிடம். எட்டாம் இடம் தான் மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் மறைவு மறைவுன்னு ஒன்று இருக்கும்ல, அதைத்தான் மறைச்சு மறைச்சு தான் ஜோதிடத்தில் வச்சுருப்பாங்க. நிறைய பொருள் மறைச்சு தான் வச்சுருப்பாங்க. அப்போ கர்ணங்கிறது என்னது? இன்னிலிருந்து தெரிஞ்சுக்குங்க, காற்று. காற்று தப்பினால் உயிர் போயிருங்கிறத கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்கிறோம். ஆனால் காற்று தப்பினால் உயிர் போயின்னு சொன்னால் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. அது கர்ணம் தப்பினால் மரணங்கிறது யார் மட்டும் சொல்கிற வார்த்தை? ஜோதிடர்கள் மட்டும் பயன்படுத்துகிற வார்த்தை. சரிங்களா? அப்போ பாம்பர மக்களுக்கும் போய் சேரணும்னா கர்ணம் தப்பினால் உயிர் போயிடும் அப்படிங்கிறதான். சரிங்களா? காற்று தப்பினால் உயிர் போயிடும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்போ உயிர் போகிற சமயத்தில் கூட உன்னுடைய கர்ணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த கர்ணத்துக்கான தெய்வத்தை வழிபட்டா நிச்சயமா உன் உயிருக்கு மறுபரிசீலனை உண்டு அப்படின்னு சொல்றான். இதான் கர்ணம். உயிருக்கு மறுபரிசீலனை உண்டு அப்படிங்கிறத கர்ணம் சொல்லுது. சரிங்களா? அப்போ கர்ணம் எவ்வளோ பெரிய பங்கு எடுக்குது பாருங்க.
திதியை பிடிச்சா விதியை வெல்லான்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. திதியை பிடிச்சா விதியை சொல்லலாம் அப்படின்னு. எப்படி திதியை பிடிச்சா விதியை சொல்ல முடியும்? திதிக்கு அதிபதி யாரு? அதாவது கர்ணத்துக்கு அதிபதி சனி பகவான். சனினா காற்றுன்னு அர்த்தம், சரிங்களா? அது சொல்லியாச்சு. அப்போ திதி திதியை பிடிச்சா விதியை வெல்லான்னு சொல்றாங்க. எப்படி திதியை பிடிச்சா விதியை வெல்ல முடியும்? அப்போ இல்லாமல் சொல்லியிருப்பாங்களா? இருக்கிறனால சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியலன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறோம். எந்த சோசியருமே யாருமே எல்லாருமே நான் என் முத கொண்டு அப்படிதான். நாம் என்ன செய்யறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச விதியை வச்சுக்கிட்டு மட்டும் நம்மளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியும் சொல்லிட்டு போயிடுறோம். அப்படி இல்லை, ஒவ்வொன்றுக்கும் அர்த்தத்தோடு தான் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஒருத்தன் வந்து பொருத்தம் சரியில்லைங்கிறாங்க, பொருத்தம் பார்க்குறது தப்புங்கிறாங்க, திதி பார்க்குறது தப்புங்கிறாங்க, கர்ணம் பார்க்குறது தப்புங்கிறாங்க. அவங்களுக்கு தப்பு. நான் என்ன சொல்ல திருப்பி சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு அது தெரியாதியா அப்படிங்கிறேன். அதெல்லாம் உண்மை. அவருக்கு தெரியாததை தெரியும்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு தப்புன்னு சொல்லிடுறாரு. இப்போ நான் சாதாரணமாக ஜாதக நோட்டு பார்க்குறப்பவே அதில் ஒரு குறிப்பேடு எழுதி வச்சிருப்பாங்க, துருவ கடிதம் எழுதி வச்சிருப்பாங்க, துருவ கடிதம் எழுதி வச்சிருப்பாங்க. அது எழுதலைன்னா அந்த சோசியல் சொல்கிற வார்த்தை என்ன வார்த்தை தெரியுங்களா? இந்த நோட்டு தப்பாக இருக்குங்க. எப்படி இந்த நோட்டு தப்பாக இருக்குது, இந்த நோ இந்த நோட்டு நான் கம்ப்யூட்டரில் எழுதியிருக்காங்க, நான் பார்க்க மாட்டேன், நீ கையில் எழுதி வாங்கிட்டு வா, நான் பார்க்குறேன் அப்படிம்பார். எங்கெங்க தப்பு இருக்குது? எங்கே தப்பு இருக்குது? அவருக்கு சம்பந்தப்பட்ட சரக்கு அங்கே இல்லை, அதனால தப்புன்னு சொல்றாரு. அப்ப எதை தப்புன்னு சொல்றாரு? ஜோதிடத்தே தப்புன்னு சொல்றாரா இல்லையா? அவரு ஜோதிடத்தவே தப்புன்னு சொல்றாரா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. அதாவது உண்மையாலுமே விதிங்கிறது ஜோதிடங்கிறது உண்மையான கலை, தெய்வீக கலை, சரிங்களா? மிக மிக அமாசன சக்தி உள்ளது எதுங்க? ஜோதிடம் தான். அதனால தான் எட்டாம் இடத்துல ஜோதிடத்தை வச்சிருக்கிறான். ஆயக்கலை அறுபத்தி நாலில் எட்டாவது கலை ஜோதிடக்கலை. சரி, ஏன் வேற இது நம்பரை கொடுத்துருக்கலாம் இல்லைங்க? அங்கே தாங்க தொலைஞ்சு போனவன், ஏமாத்தினவன், பொய் சொன்னவன், கெட்டவன், நல்லவன், ஏதாவது விபத்தானவன் அவன் தானே அங்கே வருவான். அவனுக்கு தானே தீர்வு கொடுப்போம் நம்ம. அப்போ தீர்வு கொடுக்குற பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்க எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்தாலும் யார்கிட்ட தேடி போவாங்க? ஜோதிடத்தட்டு தான் வருவாங்க. கோர்ட்டாக இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை இப்போ என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனைனா அங்கே எங்கே போவாங்க? எட்டாம் இட தொழில் செய்கிறக்கிட்ட தான் போவாங்க. எட்டாம் இட தொழில் யார் செய்கிறாங்க? நம்ம தான் செய்கிறோம். ஆனால் எட்டாம் இடம் சரியில்லைன்றோம். எட்டாம் இடம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான பங்கு. கர்ணத்துக்கான அதிபதி சொல்கிறோம் இல்லைங்க. இப்போ கர்ணத்துக்கான பாவகம் இருக்குது. கர்ணத்துக்கான பாவம் எது அப்படின்னா எட்டாம் பாவம். கர்ணத்துக்கான பாவம் எதுங்க? எட்டாம் பாவம். ஏன் எட்டாம் பாவம்? இது யாராவது சர்ச் பண்ணியிருக்கீங்களா? இல்லை. எட்டாம் பாவம்னா ஏன்? எட்டாம் பாவத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். ஆயுள்காரனுக்கு அதிபதி சனி பகவான் தானே. அப்ப சனிதானே காற்றுக்கான தத்துவம். அப்ப காற்று இல்லைன்னா உயிர் போயிரும்ல. அப்ப உயிர் போற இடத்த குறிக்கிறது எதுங்க? எட்டாம் பாவம். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்க. அதனால கர்ணத்தின் பாகவம் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் அப்படின்னு அர்த்தம் உண்டு, சரிங்களா? இன்னைக்கு ஓடுற வணிகரத்துக்கு பாவம் எத்தனாம் பாவம்? பத்தாம் பாவம். சூரியன் இல்லைன்னா தொழில் இல்லை, விவசாயம் இல்லை, சரியா, முதலீடு இல்லை. அப்ப பத்தாம் பாவத்தை குறிக்கிற பாவம் என்ன பாவங்க? வணிகரத்துடைய பாவம்.
மனுஷன் என்னங்க, அதாவது காலமானு சொல்கிறோம் இல்லைங்க, அது வியாபாரம் சம்பந்தப்பட்ட பாவகம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பாவகம் எதுங்க? மனுஷ கரணத்துக்கு பாவகம். அது எத்தனாம் பாவத்தை குறிக்கும்? பத்தாம் பாவம் தான் தொழில் செய்வோம். அப்போ பத்தாம் பாவத்தை குறிக்கும் அப்படின்னு அர்த்தம் உண்டு. சரி, திதியா அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இட்டோட்ட அப்படியே போயிடுவேன். அதாவது திதிங்கிறது, அது திதிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். திதிக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்ப சுக்கிரன்ங்கிறது சுக்கிலம் அப்படிங்கிற விந்து இல்லைன்னா உயிர் இல்லை. சுக்கிலங்கிறதா விந்து, அது இல்லைன்னா உயிர் இல்லை. அப்ப அந்த உயிரை உற்பத்தி பண்றதே திதி தான். உயிரை உற்பத்தி பண்ற கதாநாயகன் யாருங்க? திதியோட கதாநாயகன் தான். புரிஞ்சுக்குங்க. அது இல்லைன்னா விதியே இல்லை. விதி எங்க இருக்கும்? நீ பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்ற வாழ்க்கையில் ஏதாவது கோணலா போச்சுன்னா அது விதி விதி மேலே தூக்கி போட்டுருவோம். அப்போ நீ பிறக்கிறதுக்கே ஆணி வேற இருக்கிறது எதுங்க? திதி தான். சரிங்களா? அதை தான் திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாரத்தை பிடிச்சா எந்த இதுவே வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வாரத்தின் கதாநாயகன் குரு பகவான் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. உங்களுடைய குரு எந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து அந்த நிகழ்வுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும். சரி, ரைட், ஓகே. எனக்கு கிடைச்ச வாய்ப்புக்காக நான் மூணு விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு தான் சொன்னேன். மற்ற விளக்கங்கள் சொல்கிறப்ப இன்னும் வரக்கூடிய கருத்தரங்கள் வரும்போது அழகாக அற்புதமாக என்ன தேவையோ என்ன டைட்டிலோட பேசிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதாவது கண்ணன் நினைவு தினத்தை ஒட்டி, கண்ணன் ஐயா உடைய நினைவு தினத்தை ஒட்டி எனக்கு அதாவது நாயுடு மகாலில் பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு நான்கு பேர் கூடிய சங்கமத்தில் இருபத்தஞ்சு பேர் கூடிய உரிமையாளர் சங்கத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.